அமைதியையும் அதிகாரத்தையும் காக்க அறிவாளிகள் தவிர்க்கும் 5 விஷயங்கள். இந்த 5 விஷயங்களை ஒருபோதும் செய்யாதீர்கள். குறிப்பாக உங்கள் அமைதியையும் அதிகாரத்தையும் பாதுகாக்க விரும்பினால். 1. உங்கள் கனவுகளை யாரிடமும் சொல்லாதீர்கள். வாயை மூடிக்கொண்டிருக்கும் மீன் தூண்டிலை தவிர்க்கிறது. உங்கள் லட்சியங்களை வெளிப்படுத்தினால் பொறாமை கொண்டவர்களின் கவனத்தையும் தடைகளையும் ஈர்க்க நேரிடும். 2. மற்றவர்களின் பிரச்சனைகளில் அதிகம் தலையிடாதீர்கள். அவர்கள் உங்க சக்தியை சுரண்டி எடுப்பாங்க. இந்த செயல்பாட்டில் உங்கள் சொந்த வாழ்க்கையை நீங்கள் மறந்துவிடுவீர்கள். அவர்களின் சுமைகளைச் சுமப்பதைத் தவிர்த்து உங்கள் ஆற்றலை உங்கள் இலக்குகளுக்காக பயன்படுத்துங்கள். 3. யாரிடமும் மிக நெருக்கமாகவோ அல்லது அதிகமாகவோ ஒட்டிக்கொள்ளாதீர்கள். அளவுக்கு மீறிய பற்றுதல்கள் உங்கள் முடிவுகளை மங்கச் செய்கின்றன. கண்மூடித்தனமான முடிவுகளின் பின்னால் எப்போதும் வலிதான் வருகிறது. சமநிலையை பேணுங்கள். உணர்ச்சிவசப்பட்ட முடிவுகளை தவிர்க்க ஆரோக்கியமான தூரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். 4. ஒருபோதும் பணம் கடனாக கொடுக்கவோ அல்லது வாங்கவோ வேண்டாம். அது நம்பிக்கையைச் சிதைக்கிறது, மரியாதையை கொல்கிறது, நண்பர்களை எதிரிகளாக மாற்றுகிறது. உறவுகளை பாதுகாக்க நிதி பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். 5. நீங்கள் சம்பாதிப்பதை விட அதிகமாக ஒருபோதும் செலவழியாதீர்கள். முட்டாள் இன்றைக்காக மட்டுமே வாழ்கிறான். ஞானமுள்ளவன் நாளைக்காக தயாராகிறான். உங்கள் இலக்குகளை பாதுகாக்க புத்திசாலித்தனமாக சேமித்து பட்ஜெட் போடுங்கள். மிக முக்கியமான பகுதி. ஞானம் என்பது அதிகமாக செய்வதில் அல்ல, அது உங்களை அமைதியாக அழிக்கும் விஷயங்களை தவிர்ப்பதில் இருக்கிறது.